வணக்கம். இன்னைக்கு காலையில 5000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கும்.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? தெரியாது. இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
இலவசம் தேவையில்லை, மக்கள் அதை விரும்பல. ஏன்னா நாட்டினுடைய முன்னேற்றம் தான். எங்களுக்கு வருவாயை நீங்க பெருக்கி கொடுங்க, எங்களுடைய வருமானம் பெருகக்கூடிய வகையில உருவாக்கி தாங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு குடும்பத்துக்கு 3000 ரூபாய் அரசு வழங்கியது. இந்த மாதம் 5000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால 8000 ரூபாய் கிடைத்திருக்கிறதுனால குடும்பங்களின் வாழ்க்கையில உண்மையான மாற்றம் உருவாயிருக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகை அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை அன்னைக்கு தான்டா போட்டான். நானும் பொண்ணுமில்ல.
எலெக்ஷனுக்கு முன்னாடி பீகார்ல மக்கள்கிட்ட 10,000 10,000 போட்டு விட்டாங்க.
இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கணும். தேர்தலுக்கு முன்னாடி 5 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க. மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுக்கும் விதமாக 10,000 ரூபாய் தேர்தல் முடிவை களவாடி இருக்கிறார்கள் என்றுதான் இதற்கு பொருள்.
அத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
அப்ப ஜனநாயகம் வீழ்ந்து போக போகிறதா? ஜனநாயகத்தை வீழ்த்த விட மாட்டோம்.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
டேய், போன தடவை பீகார்ல செஞ்ச போது அது ஜனநாயக படுகொலைன்னு சொன்ன, இந்த தடவை சிக்ஸர்ன்னு சொல்ற. அடிமையா இருக்கலாம்டா, கொத்தடிமையாலாம் இருக்கக்கூடாது. சுத்தமா நல்லா இல்லை.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா
இந்த QR code மூலமாக
உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இன்னைக்கு பார்த்தா காலையில் எந்திரிச்சோடனே ஒரு குட் நியூஸோட எந்திரிக்காரு. இன்றைய நாள் பொழுது விஜய் பத்தினதான் இருக்கும் அப்படின்னு நம்ம ப்ரீமெடிடேட் பண்ணி எந்திரிச்சு பார்த்தா முதல்வர் அவர்கள் வீடியோ வெளியிடுகிறார்.
என்னண்ணே நீங்க அரசியல்ல பெரிய கிரிமினலா? நாங்க எப்படி?
உங்களுக்கு தேர்தலில் ஜெயிச்சு நாங்கள் திருப்பி வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் இன்னொரு 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்கிறார்.
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. தேர்தலில் இது ஒரு பிரம்மாஸ்திரம் அப்படின்னு இதை நம்ம வர்ணிக்கலாமா?
ஏற்கனவே 41 வீணாகிவிட்டன. இதுதான் கடைசி அஸ்திரம், பிரம்மாஸ்திரம்.
ஐயோ,
இந்த 2000மும் தேவையில்லை, 1000மும் தேவையில்லை, 5000மும் தேவையில்லை. விலைவாசிங்களை குறைச்சா எல்லா ஜனங்களுக்குமே பயனுள்ளதா இருக்கும்ல. அதோட இந்த மதுக்கடையை மூடுனா இன்னுமே நிறைய குடும்பம் வாழும்.
கோடை காலத்துக்கு 2000 ரூபாய் போனஸா குடுக்குறாங்க. ஏன் இந்த 4 வருஷத்துல எந்த கோடை காலமும் வரலையா? இப்ப மட்டும்தான் கோடை காலம் வந்துச்சா?
என்ன பண்ணீங்க நீங்க?
உட்காருப்பா, பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
போட்டீங்களா?
மனு வாங்கி தரோம்.
படிக்க போதுங்க.
மனுவா எழுதி தேவையில்லாத பேசிட்டு இருக்காத. மனு எழுதி கொடுமா.
என்ன பண்ணீங்க?
மனு எழுதி கொடுமான்றல.
என்ன பிரயோஜனம் உங்களால?
தேர்தலில் வாக்குகளை கூட்டுவதற்கான ஒரு முயற்சி. ஒரு 5 வருஷ கவர்மெண்ட்னா எனி கவர்மெண்ட் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதை நியூட்ரலைஸ் பண்ணுறது எப்படி எதிர வந்து ஒரு வலுவான கூட்டணி இருக்குது. அப்போ வந்து எலெக்ஷனை ஹேண்டில் பண்ணுறது தான். இது எலெக்ஷனில் ரிசல்ட் கொடுக்குமான்னா நான் நம்பலை அப்படி கொடுக்கும் அப்படின்னு.
5000 ரூபாய்மா?
அப்படி 5000 ரூபாயில் இன்னொரு 5000 ரூபா அடுத்து வந்து தேர்தல் ஒட்டி கொடுத்தா கூட.
டேய், பிஞ்சு போன கோவணமா இருந்துட்டு பின் லேன ரேஞ்சு பிளான் பண்றீங்களோ? நீ எல்லாம் டம்ளரை வச்சு சொம்பு தான் எடுப்ப, நாங்கெல்லாம் வெத்தலையை வச்சு பித்தளையே எடுப்போம்.
அது பண்ணாது. ஏன்னா அது ப்ராப்ளமே வேற. 5000 ரூபாய் இல்லை. நம்ம வந்து
பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்டுல 1000 அட்டூழியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட்டு போட்டு இப்ப வந்து 5000 ரூபாய் போடுறாரா? ஏன்னா எலெக்ஷன் வர போகுது.
ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான்? பொண்டாட்டியை தவிர மத்தது எல்லாத்தையும் கொடுக்கறான். அவனுக்கு ஓட்டு தான் பெருசு. அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான். பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு.
எலெக்ஷன் வந்தோடனே வருவாங்க, டக்குன்னு எல்லாம் முடிச்சுட்டு அவங்க பதவி ஆசை பிடிச்சு உடனே ஓடிடுவாங்க. பதவிக்கு போனோடனே அவங்க மக்களை விட்டுட்டு போயிருவாங்க.
ஏங்க அப்ப தொகுதிக்கு ஒண்ணும் நல்லது பண்ண மாட்டீங்களா?
தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? ஹோட்டல்ல 5 star, 3 star, 2 star, சைடுல சுவிஸ் பேங்க்ல ஒரு 50 கோடி. என்னது பணம் தான். இதெல்லாம் போக மீதி கஜானாவில ஏதாவது பணம் இருந்தா நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யலாமான்னு சிந்திப்பேன்.
இது 1300 கோடி ரூபா ஒரு மாசம், 16,000 கோடி ரூபா ஒரு வருஷம். எவ்வளவு தொழிற்சாலைகள் துவங்க முடியும்னு பாருங்க, எவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் உங்களுக்கு புரியுங்களா? 3000 கோடி ரூபா, 4000 கோடி ரூபா ஒரு எய்ம்ஸே கொண்டு வந்துடலாம். அப்ப மாவட்டத்துக்கு ஒரு எய்ம்ஸ் தமிழ்நாடு அரசே எடுத்து, நீங்க மத்திய அரசு செங்கல் கொண்டு வந்துச்சா இல்லையான்னு பார்க்க வேண்டியதில்லை. அப்ப
இதையெல்லாம் சால்வ் பண்ணா வறுமை போயிடும். வறுமை போயிட்டா ஓட்டுக்கு காசு வாங்குவானா? சோத்துக்கு அலையணும். அப்போதான் நாங்க கொடுக்கிற 5000 ரூபாய்க்கு நாய் மாதிரி வந்து ஓட்டு போடுவேன்.
2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 100 ஓட்டு கூட வாங்கி இருந்துச்சுன்னா நம்ம நம்பலாம். நீங்க அந்த கிராஃபை நீங்க எடுத்து பாத்துங்க. டோட்டல் ஓட்ஸ் போல்ல 19, 21, 24 கீழே வந்திருக்கு 3 கன்சிக்யூட்டிவ் எலெக்ஷன்ல.
தொலைக்காட்சியில மாத்திரம் வாழ்க்கையில ஜெயிக்கிறோம்.
தோத்துறோம் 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 தோத்துறோம்.
திடீர்னு அடுத்த 3 மாசத்துக்கு எலெக்ஷன் வரும்போது ஏதாவது காரணங்கள் காட்டி நிப்பாட்டிட்டாங்க கூட முன்னாடியே ஒரு 5000 ரூபாய் போடுறாரே, அந்த stalin ஆதரவு மனப்பான்மை மக்கள்கிட்ட வராதா?
இது ஓட்டுக்குன்னு ரொம்ப பட்டவர்த்தனமா தெரியும்.
5000 ரூபாய் வைப்பு நிதி யாருங்க கேட்டா உங்ககிட்ட 5000 ரூபாய் வைப்பு நிதி? 2.5 வருஷமா போடாத மகளிர் உரிமை தொகையை சேர்த்து வைப்பு நிதியா போடுங்க. 3000 ரூபாய் வைப்பு நிதி, 2000 ரூபாய் கோடைக்கால நிதி. இந்த வருஷம் மட்டும் தான் கோடைக்காலம் வந்ததா stalin அரசே?
காரணம் தேர்தல். மக்களே உஷாரா இருங்க.
2024 மக்களை தேர்தல் நடந்துச்சு, நிப்பாட்டினாங்களா? 2026 எப்படி நின்றும்? அப்ப இது வந்து தொடர் ஸ்கீம் நிக்காதுங்கிறது 5 முறை 6 முறை ஆட்சிக்கு வந்த திமுக நல்லா தெரியும். மக்கள்கிட்ட சும்மா ஒரு பொய்ய சொல்றாங்க, எந்த ஒரு உண்மையும் கிடையாது.
டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி அடுத்த 3 மாசத்துக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை நிறுத்த சூழ்ச்சி செய்யறதா தகவல் வருது.
பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்க.
பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்களா? பழனிசாமி நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டி இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
ரெண்டாவது பாயிண்ட், சம்மர் உங்களுக்கு இப்பதான் வந்துச்சா? இந்தியாவில தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி சம்மரே வந்தது இல்லையா? 2 ரூபா 2000 ரூபா கோடைகால சிறப்பு நிதி 2024 சம்மர் வரலையா? 2025 சம்மர் வரலையா? அது என்ன பொங்கல் சிறப்பு தொகையா இருந்தாலும் தேர்தல் ஆண்டுல வேற அமௌண்ட் 2025 வரல, 2025 நாங்க பொங்கல் கொண்டாடலையா? அப்ப நீங்க ரொம்ப தெளிவா தேர்தலை குறி வச்சு பண்றீங்க, அது எல்லாருக்கும் தெரியும்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
அப்ப ரகசியமா போட்டு நீங்க வந்து டிமானிட்டைசேஷன் பண்ற மாதிரி யாருக்குமே நான் இதை நல்லா ஸ்கோர் பண்ணிருக்கணும்னு சொல்றேன். இந்த ஐடியால 5000 ரூபா ஒர்க் ஆயிருக்கு, அது வந்து பரவாயில்ல. அந்த 5000 ரூபாய் இன்னும் ஹைப் கொடுத்துருக்கணும்னு நான் சொல்ல வரேன். அது ஏன் கொடுக்காம விட்டான்னு எனக்கு தெரியல.
எந்த பயனும் இல்லை.
கொடுக்க போறோம், இன்னொரு சிறப்பான அறிவிப்பு பாருங்க, நாளை கழிச்சு நடக்க போது பாருங்க, மக்களுக்கு என்ன வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து தாராளமா என்ன யார் தடுக்க போறா?
மகனே எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்? பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
மாதம் 2000 அப்படிங்கிற அறிவிப்பையும் சேர்த்து விட்டுருக்காரு. அடுத்து
நீங்க அந்த அந்த அறிக்கையில உள்ள முரண் பாருங்க. அடுத்து வந்தா நிறுத்திடுவாங்க, ஆனா நாங்க 2000 ரூபாய் கொடுப்போம். நிறுத்த போறது எப்படி நீங்க 2000 ரூபாய் கொடுப்பீங்க? ஒரு கான்ட்ரடிக்ஷன் தெரியலையா?
வேற ஆட்சி வந்தா நிர்வாகம் பண்ண தெரியாது, அதனால.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.